Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு நல்ல தரமான 6 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து ஜெர்சி மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து 9 மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்கிறதா சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க இந்த மாட்டோட முழு விற்பனை பதிவை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா 6 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து ஜெர்சி கிராஸ் மாடுங்க. மாடு வந்து பார்த்தோம்னா 9 மாத சினையாக இருக்குது. கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல அருமையான மாடு, நல்ல குவாலிட்டியான மாடுங்க, நல்ல நிறமும் கூட. எதுலேயுமே வந்து குறை சொல்ல முடியாத ஒரு மாடாக தான் இந்த மாடு இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, சுழி சுத்தமான மாடு. குழந்தைகள், பெண்கள், பெரியவங்கன்னு சொல்லி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம். தலையத்துலேயே வந்து ரொம்பவும் சாதுவான மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டோட மேய்ச்சல் திறனை வந்து காமிச்சிருக்காங்க பாருங்கள். இது மாதிரியான மாட்டை தாங்க நம்ம வந்து பார்த்து சூஸ் பண்ணி வந்து வாங்கணும். நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடாக இருக்கிறதுனால எந்த ஒரு தீனி போட்டாலும் அதை வந்து பார்த்தோன்னா வேஸ்ட் பண்ணாது. நல்லா தீனி எடுத்துக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்தோன்னா கறவை திறனும் வந்து அதிகமாகவே இருக்கும். மாடு நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க, நல்ல பெரிய மாடு. சின்ன மாடுன்னு சொல்லி மாட்டை வந்து சொல்ல முடியாது. உடல் வந்து பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா தெரியும். இந்த மாதிரி உடம்பு வந்து நகநகப்பில் ரொம்ப நைஸாகவும் உடசலாகவும் இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தோம்னா கறவை திறன் வந்து அதிகமாகவே வந்து எடுக்குங்க. இன்னும் 10 நாளில் இருக்க பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துடும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளரும் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தலையீத்துக்கே வந்து பார்த்தோம்னா ஒரு 15 லிட்டர் கறவை திறன்லாம் வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக வந்து கொடுத்துடும். சிலர்லாம் வந்து பார்த்தோம்னா 10 லிட்டர் 11 லிட்டர் வாங்குற கறவை கறக்கிற மாட்டை வந்து வாங்கி பயன்படுத்துவாங்க, விலை கம்மியாக இருக்குன்னு. ஆனால் அதில் நமக்கு வந்து பார்த்தோம்னா பெருசாக ஒரு லாபம் வந்து இருக்காது. இந்த மாதிரி மாட்டெல்லாம் வந்து பார்த்தோம்னா நிறைய லாபமும் வந்து நமக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 10 லிட்டருக்கும் 15 லிட்டருக்கும் வந்து என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்துக்கிட்டோம்னா 150லேருந்து ஒரு 200 ரூபாயே வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சேர்த்து கிடைக்கும். அப்படிங்கும்போது மாதம் வந்து ஒரு 6000 ரூபாய் பக்கமே வந்து பார்த்தோம்னா சேர்த்து கிடைக்கும். நம்ம வந்து ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் வந்து பார்த்தோம்னா கம்மியாக கிடைக்கிது. ஒரு 7000 ரூபாய் 8000 ரூபாய் வந்து பார்த்தோம்னா 10 லிட்டர் கறக்கிற மாடும் ஒரு 15 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குறாங்க. ஆனால் அது வந்து பார்த்தோம்னா ஒரு 2 மாதத்துக்கு கறவைத்திறன் காசு அப்படின்றத வந்து பார்த்தோம்னா யாரும் யோசிக்க மாட்றாங்க. இது மாதிரி யோசிக்காமல் வாங்கிட்டு நம்ம வந்து பார்த்தோன்னா பால் வந்து கம்மியாக வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாட்டில் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக லாபம் வந்து நிறையாவே இருக்கும். நல்ல அருமையாக மடி எடுக்கக்கூடிய மாடு. எவ்வளோ மடி லூஸில் வந்து மடி எடுத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரியான மாட்டுக்கு வந்து பார்த்தோம்னா இது மடியே கிடையாது, இன்னும் எவ்வளவோ மடி வந்து கண்டிப்பாக எடுக்கும் இந்த மாடு. நல்ல கறவைத்திறனும் வந்து பார்த்தோம்னா கொடுக்கும். நம்பிக்கையாக வாங்கக்கூடிய ஒரு மாடு. அது இல்லாமல் எல்லாருக்கும் மனசுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு மாடு தான் இந்த மாடு. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் எனும் கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் 66,000 வந்து சொல்கிறாங்க. 66,000ன்றது வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் தமிழ்நாடு மாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, தலையீத்து மாடு, 15 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா சாதாரணமாக கொடுக்கக்கூடிய மாடு. பால் வந்து ஃபேட்டஸ் அண்ட் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா இருக்கும். 66,000 விலையை வந்து சொல்கிறாங்க. அது வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. குவாலிட்டியான மாடு மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.